போர்வலை சிலை தொழில் புறத்திலே விளைப்பவர் சார்வலை தொடக்கறுக்க ஏகும் ஐய தம்முனே கார்வலை படுத்த குன்று கானமா வலைக்கணீர் வார்வலை திரஞ்சு மந் வந்து வெற்பர் முந்தினர். இங்கே சொன்னார், போர்வலை சிலை தொழில். இந்த வேட்டை தொழிலும் ஒரு வகையில் போர் தொழில்தான். ஏன்? அவங்க அரசன் ஒரு போர் செய்கிற பொழுது ஒரு நியதியை பின்பற்றுவார்கள், அணிவகுப்புகள் உண்டு. முறையாக காலாட்படை, குதிரைப்படை, தேர்ப்படை, ஆணைப்படை என்று அந்த படைகள் இருக்கும். அதுக்கு ஒற்றர் படை இருக்கும். இப்படி பல்வேறு வகைகளில் அந்த போர் செய்யும் போது எல்லாம் அணிவகுத்து நிற்பார்கள். தேர்ப்படை தேர்ப்படையோடு மோதும், காலாட்படை காலாட்படையோடு மோதும், ஆணைப்படை ஆணைப்படையோடு மோதுவது. இப்படி ஒரு அணிவகுத்து நின்று அந்த போரானது நடைபெறுவதை பார்க்க முடியும். அதுபோல தான் இங்கே சொல்கிறாரு, போர் வலை சிலை தொழில் புறத்திலே விளைப்பவர். ஆக இந்த வலை என்று சொல்லக்கூடிய வண்ணமாக, அந்த போருக்குரிய வண்ணமாக வில் அம்பு முதலானவற்றை கொண்டு போர் செய்யக்கூடிய அந்த வேடர்கள் பெரும் வலைகளை சுமந்து கொண்டு ஓடுகிறார்கள். இந்த வலை எதற்காக அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட எல்லை சென்ற பிறகு அந்த எல்லையை சுற்றி வளைப்பதற்காக. இதுதான் அவங்களுடைய போர் தந்திரம். அவங்க என்ன பண்ணுவார்கள் அப்படின்னு கேட்டால் பின்னாடி சொல்ல போகிறார். சார்வலை தொடக்கு அறுக்க ஏகும் ஐயர் தம் முன்னே. இது ஒரு இந்த வரலாற்று போக்கில் ஆழமான ஒரு கருத்தை சொல்லுகிற வழக்கமாக சேக்கிழார் கொண்டிருப்பது போல ஒரு தொடர். எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, இந்த காட்டு விலங்குகளை பிடிப்பதற்காக வலை என்கிற ஒன்றை சுமந்து கொண்டு போகிறாங்க. இந்த வலை என்ன பண்ணும், அவங்க அந்த விலங்குகளையெல்லாம் வலைப்படுத்தும், அதாவது சார்பில் கொண்டு வந்து அகப்படுத்தும். இப்போ இந்த விலங்குகளை அகப்படுத்துகின்ற வலையை சுமந்து கொண்டு வேடர் கூட்டம் ஓடுகிறார்கள். யாருக்கு முன்னாடி? திண்ணனாருக்கு முன்னே இந்த கூட்டம் ஓடுது. இங்கே சேக்கிழார் பார்க்குறாரு, அவர் யாருன்னு தெரியாமல் இந்த கூட்டம் ஓடுது. ஏங்க அப்படின்னாரு. அவர் பாசம், அப்புறம் பசு, இந்த சார்புகளை எல்லாம் அறுக்கக்கூடிய நிலையில் வந்துட்டு இருக்கிறார். பாசத்தை அறுப்பவர் முன்பு பாசத்தை சுமந்து ஒரு கூட்டம் ஓடுது.
எவ்வளவு முரண்பாடாக இருக்குது பார்த்தீங்களா? நமக்கு காட்டுறார். இங்கே பார்த்தீங்களா, அவர் யார்? இன்னும் கொஞ்ச நேரத்தில் வேடன் என்ற உறவை மறந்துவிட போகிறார். தனக்கு ஒரு தாய் தந்தை இருக்கிறாங்க, தன்னை நான் காக்க வேண்டிய ஒரு கூட்டம் இருக்கிறது, இதெல்லாத்தையும் விட்டுவிட போகிறார். சார்புகளை முற்றிலுமாக விட்டுவிட போகிறார். அப்ப பாச தொடர்பை அறுத்து விட போகிற தலைவர் முன்பு பாசப்படுத்துவதற்கான வலையை சுமந்து கொண்டு இந்த கூட்டம் போகுதே. சேக்கிழாருடைய நெஞ்சு இப்போ எப்படி சொல்லலாம், ஒரு வர்ணனையாளர்னு வச்சுக்குங்களேன். இதோ இந்த கூட்டம் ஓடுகிறது, இதோ பாருங்கள், நன்கு உற்று பாருங்கள், வலையை சுமந்து கொண்டு இந்த கூட்டம் ஓடிக்கொண்டிருக்கிறது. யார் முன்பு தெரியுமா? வலையை அறுத்து எறிபவர் முன்பு வலையை சுமந்து கொண்டு இந்த கூட்டம் போகிறது. என்ன முரண்பாடு பார்த்தீர்களா என்று ஒரு வர்ணனையாளர் சொன்னால் எப்படி இருக்கும்? அதுபோல சொல்லுகிறார் சேக்கிழார் பெருமான். அவர் நெஞ்சுக்குள்ள தெரிகிறதுங்க அந்த காட்சி. இவர் பாசத்தை விடப்போகிறார், பாசத்தை விடப்போகிறார். அவர் முன்னே இந்த கூட்டம் பாசம் என்கிற கயிற்றை சுமந்து கொண்டு, வலையை சுமந்து கொண்டு ஆனந்தமாக ஓடுகிறார்களே. அவரும் வலையை அறுத்து ஆனந்தமாக இருக்க போறாரு, இவங்களும் ஆனந்தமாக ஓடுகிறார்கள். என்ன ஒரு முரண்பாடு அப்படின்னு காட்டுகிறார். எனவே சார்வலை தொடக்கு அறுக்க ஏகும் ஐயர். ஒரு வேடர் பேர் இப்போ சொன்னார் ஐயர். வேடர் எப்பங்க ஐயர் ஆனாரு அப்படின்னு கேட்டார். செயல்பாடு காரணமாக ஒருவர் ஐயர் என போற்றப்படுவார். திருநாளை போவாரை சேக்கிழார் பெருமான் ஐயர் என போற்றியிருக்கிறார். திருநீலகண்ட யாழ்ப்பாணரை ஐயர் என்று போற்றியிருக்கிறார். அதுபோல கண்ணப்பரை ஐயர் என்று போற்றுகிறார். அப்ப என்ன அர்த்தம்? பனிரெண்டாம் நூற்றாண்டில் சேக்கிழார் காலத்தில் ஐயர் என்றால் பெருமை உடையவருக்கு ஐயர்னு பேர். யாரா வேணாலும் இருக்கலாம், நீங்கள் எந்த குலத்தில் வேணாலும் பிறந்திருக்கலாம். உங்கள் செயல்பாடு பெருமைக்குரியதாக இருக்குமானால் உங்களை ஐயர் என போற்றலாம். அதுதான் இங்கே ஆழமான குறிப்பு. ஆனால் சொன்னார், சார்வலை தொடக்கு அறுக்க ஏகும் ஐயர் தம் முன்னே, அந்த பெருமைக்குரிய அவர் முன்னே கார் வலை படுத்த குன்று, கார் கருத்த வலை படுத்த குன்று காணமா வளைக்க, காணம் அப்படின்னா காடு, மா வளைக்க, அந்த காட்டில் விலங்குகளை பிடிப்பதற்காக அந்த பகுதியை வளைப்பதற்காக.
அப்போ என்ன கருத்து அப்படின்னு கேட்டால், இதை பின்னாடி அவரே சொல்ல போகிறாரு, நம்ம அங்கே தெரிந்து கொள்ளலாம். இருந்தாலும் முன்கூட்டியே நம்ம என்ன தெரிந்து கொள்ளலாம், இந்த வலையை சுமந்து போகிற கூட்டம் ஒரு குறிப்பிட்ட தொலைவு போயிடும். இப்போ இந்த எல்லாரும் ஒரு தொலைவு புறப்பட்டு உடுப்பூர்லேருந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் போன பிறகு முதல்ல கூப்பிடுவார் யாரை? வேவுப்படை, அதான் ஐந்தாம் படை, ஒற்றர் படை. போய் விலங்கு நடமாட்டம் இருக்கான்னு பார்த்துட்டு வாங்கம்பர். அவங்க அப்படியே போய் பார்த்துட்டு ஆணை நடமாட்டம் இருக்குது, மான் நடமாட்டம் இருக்குது, அந்த பாதச்சுவடுகளை வைத்து பார்த்துட்டு கூட்டம் கூட்டமாக போயிருக்குதா ஒன்று ஒன்றா போயிருக்குதான்னு எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துடுவாங்க. வந்தோடனே தலைவரே நம்ம வேட்டையை தொடங்கலாம், நல்லா சிக்கும், நிறையா விலங்குகள் இருக்கின்றன. ஏன்? அதுதான் வேடர்கள். அந்த பாதச்சுவட்டை வைத்து கொண்டே இது மானின் சுவடா அல்லது க எருமை, காட்டெருமைன்னு சொல்கிறோமே, கடமா என்கிற காட்டெருமையா, கரடியா, புலியா, இதெல்லாம் பாதச்சுவட்டை வைத்து கண்டுபிடித்து விடுவாங்க. அப்போ அவங்க எவ்வளவு பயிற்சி இருக்கணும், அது அது அதில் அதுக்குள்ளே ஊறி போவதனால வருவது. எனவே இவங்க அந்த அந்த ஒற்றற்படை போய் அந்த செய்தியை சொல்லியாச்சுன்னா உடனே என்ன பண்ணுவாங்க, உடனே தாக்கல் செய்ய மாட்டாங்க. உடனே இந்த வலை வச்சிருக்க கூட்டம் என்ன பண்ணுங்க, அப்படியே ஒரு குறிப்பிட்ட தொலைவுக்கு, இப்போ நாம் நான் புரிஞ்சுக்கிறதுக்காக உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவுக்கு முதல்ல இந்த வலையை கொண்டு என்ன பண்ணிடுவாங்க, வளைச்சிருவாங்க. அப்போ அதுக்கு கம்பு நடனமே, அங்கங்கே இயற்கையாகவே மரங்கள் இருக்குது, அந்த மரத்தில் கட்டுவாங்க. எங்கேயாவது இடைவெளி கொஞ்சம் தூரமாக இருக்குதுன்னா அந்த மரத்தில் ஏதாவது ஒரு கிளையை வெட்டி அதை ஊன்றி அந்த இடத்துல இந்த வலைக்கு கூடுதல் பாதுகாப்பு கொடுக்கிற வண்ணமாக அந்த மரத்துக்கும் அடுத்த மரத்துக்கும் இடையில ஒரு கம்பை நல்லா ஆழமாக ஊன்றி இந்த வலையை பின்னிடுவாங்க. இப்போ என்னன்னு கேட்டால் வலைக்குள்ளே தான் வேடரும் இருப்பாங்க, விலங்குகளும் இருக்கும். இவங்க அந்த ஒரு கிலோமீட்டர் சுற்றளவில் வலையை சுற்றி வளைச்சிருவாங்க. வளைத்த பிறகு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு கேட்டால் அடுத்த வேலை, அந்த ஒரு போருக்குரியது எப்படி நடக்குதோ அப்படி நடக்குது. முதல்ல எல்லாத்தையும் வந்தாச்சு, ஒரு குறிப்பிட்ட இலக்கு வரணும். வந்த பிறகு முதல்ல இந்த வேவுப்படை போய் பார்த்துட்டு வரணும். வந்த பிறகு இவங்க வலையை சுற்றி வளைத்தாச்சு, எல்லாம் கட்டி முடிச்சாச்சா ஆட்சி தலைவரே. உடனே அடுத்து மூணாவது வேலை செய்யணும். என்ன? இந்த கருவிகளை கொண்டு முழக்கணும். அதாவது அவங்க வச்சிருக்கிற சங்கு, இன்னும் துடி, இன்னும் வேறு வேறு வகையான கருவிகளை சத்தம் முழக்கச் செய்வார்கள். அப்போ என்ன ஆகும்னா, ஆங்காங்கு ஓய்வெடுத்து கொண்டு இருக்கிற விலங்குகள் பதுங்கி இருப்பன எல்லாம் தன் இருப்பிடத்தொட்டு வெளியே வர தொடங்கும். அப்போ என்ன ஆகும், துள்ளி கோச்சு எங்காவது இந்த சத்தத்தை கேட்டு இவங்க பக்கம் வராமல் எதிரே போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அங்கங்கே வலையை கட்டி வச்சுருப்பாங்க, வலையில் போய் சிக்கிக்கும். ஒருவேளை அப்படி சிக்குனதை பார்த்துட்டு ஏதாவது திரும்பி எதுக்கால வந்துச்சுன்னா இவங்ககிட்ட சிக்கிக்கும்.
இதுதான் அவங்க வலை. இப்போ நீங்கள் ஒரு அரசன் ஒரு நாட்டின் மீது போர் தொடுக்கும் போது அவனை முற்றுகை இடுகிற பொழுது நீங்கள் பார்த்துக்கலாம், கோட்டை சுவருக்குள்ளே பாதுகாப்பாக இருக்கிறான்னா நாலு பக்கம் படையை கொண்டு நிறுத்திடுவான். ஏதாவது ஒரு பக்கம் தாக்குதலை தொடங்குவாங்க. அந்த ஒரு பக்கம் தாக்குதலை சமாளிப்பதற்காக பார்த்துக்கிட்டே இருப்பான். ஒருவேளை அதில் முடியலன்னு சொன்னால் சரி நம்ம பின்வாங்கி கொண்டு வேறு வழியாக போகலான்னு கதவை திறந்தானா அங்கே நிற்கும் படை. இது எப்படி ஒரு அரசன் ஒரு நாட்டின் மீது போர் தொடுக்கும் பொழுது அந்த போர் உத்திகளை கையாண்டார்களோ அதுபோல வேடர்கள் விலங்குகளை வேட்டையாடுவதில் ஒரு உத்தி வைத்திருக்கிறார். எவ்வளோ ஒரு நேர்த்தியான, சும்மா போனால் நம்ம ஏதோ பா துப்பாக்கி எடுத்து போனால் ரெண்டு சுட்டம் சாப்பிட்டா வந்தான் அப்படிலாம் இல்லை. அவங்களுக்கு ஒரு இலக்கு இருந்தது. ஏன்? அவங்க இருக்க குடியிருப்பு பகுதியில் கொடிய விலங்குகள் வேடர் கூட்டத்துக்கு தீங்கு விளைவிக்கின்றன. அவங்க நோக்கம் என்ன? அந்த விலங்குகளையெல்லாம் ஒரு குறிப்பிட்ட தொலைவுக்கு தூர அப்புறப்படுத்தணும். அதில் ஓடி போட்டு கொஞ்சம் தூரம் போய் அந்தாண்ட போயிருங்க அப்படின்னு துரத்தணும். அப்படி துரத்துகிற பொழுது ஏதாவது விலங்குகள் இவங்களை நோக்கி பாய்ந்து தீமை செய்ய முற்பட்டால் அதுக்கு இவங்க உரியதை செய்து முடித்து விடுவார்கள். இதுதான் கருத்து. இப்போ தான் நடக்கக்கூடிய செய்தி இதுதானுங்க. இதை எப்படி செய்கிறார் அப்படின்னா, அந்த வலைக்குரிய கூட்டம் சுமந்து கொண்டு ஓடி போய் முன்னாடி போகிறாங்க. அடுத்த பாட்டு சொல்றார், இவ்வாறு போக